டீஹைட்ரேஷன் அதுலேருந்து தப்பிக்கணும். தப்பிச்சாதான் நமக்கு ப்ரிவென்ஷன் ஆகும் உடம்பு. வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெயில் வந்து ரொம்ப அதிகரிச்சுட்டே போகுது. இப்போ வருஷம் ஏற ஏற இந்த கிளைமேட் சேஞ்சுங்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமையாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம காலையிலே பார்த்தீங்கன்னா நல்லா வீட்டில் குடிக்கிற தண்ணியை வந்து அல்கலைனாக மாற்றுறதுக்கு நிறைய வெள்ளரிக்காய், எலுமிச்சம்பழச்சாறு, மற்ற எல்லாமே ஒரு அரை அரை லிட்டரு காக்கா லிட்டரு குடிச்சிக்கலாம். வணக்கம், SNpkart நேயர் அனைவருக்கும் இந்த கோடை காலத்தில் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். டீஹைட்ரேஷன் அதுல இருந்து தப்பிக்கணும். தப்பிச்சாதான் நமக்கு ப்ரிவென்ஷன் ஆகும் உடம்பு. வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெயில் வந்து ரொம்ப அதிகரிச்சுட்டே போகுது. இப்போ வருஷம் ஏற ஏற இந்த கிளைமேட் சேஞ்சுங்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமையாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம காலையிலே பார்த்தீங்கன்னா நல்லா வீட்டில் குடிக்கிற தண்ணியை வந்து அல்கலைனாக மாற்றுறதுக்கு நிறைய வெள்ளரிக்காய், எலுமிச்சம்பழச்சாறு, மற்ற எல்லாமே ஒரு அரை அரை லிட்டரு காக்கா லிட்டரு குடிச்சிக்கலாம். அது போக மோர் நல்லா எடுக்கலாம். மோர் வந்து மிகப்பெரிய அளவில் கல்லீரலுக்கு உதவும், ஹைட்ரேஷனும் ஆகும். அது ஒரு alkaline, actually natural alkaline. So நீங்கள் வீட்டில் குடிக்கிற தண்ணியவே அல்கலைன் pH 9.5 மாற்றணும்னா நம்ம SNP 1x பவரில் நம்ம கிட்ட குடுவை இருக்குது, அது வாங்கிக்கோங்க. ஸோ இது போக நீங்கள் வந்து டீஹைட்ரேஷன்லேருந்து பாதுகாக்கிறதுக்கு அலுவேரா நம்ம ஃப்ரெஷ்ஷாக சோத்து கற்றாழைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சாப்பிடணும். ஸோ இதில் தான் நமக்கு ரிசல்ட் வரும். உங்களுக்கு வீட்டில் மேக்ஸிமம் மசாலா ஐட்டம்லாம் கொஞ்சம் குறைச்சி நம்ம நல்லா எப்போவுமே ஹைட்ரேட்டடாக ஸ்கின் மெயினாக ஹைட்ரேட்டடாக வைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்கின் ப்ரொடெக்ஷனும் ஆகும். ஸோ கோடை காலத்தில் நிறைய வந்து உங்களுக்கு நீரிழப்பு நடக்கும், ஸ்வெட் வரும், யூரின் நல்லா மாறும். ஸோ that உங்களுக்கு கிட்னி பேஷண்ட்டுக்கும் இது வந்து ஹைட்ரேஷன் நல்லா பாதுகாக்கணும். இந்த கோடை காலத்தில் நம்ம SNP வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். நம்ம ஹை கிரேடு நம்ம 999X இருக்குது, மீடியம் கிரேடு 66X இருக்குது. இதெல்லாம் வந்து நாங்கள் கொடுத்து எவ்வளோ பேருக்கு டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு குயிக் ரிசல்ட் கொடுத்துருக்குறோம். அதாவது உடல் ரீதியான அவங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு. எந்த நோய்க்கும் இது மருந்து, நேரடி மருந்து கிடையாது. இது ஒரு உணவு மாற்று மருந்துன்னு சொல்லுவாங்க, அல்லது ஆல்டர்னேட்டிவ் சப்ளிமெண்ட், ஹெல்த் சப்ளிமெண்ட்டாக இது வேலை செஞ்சு அவங்களோட வாழ்க்கையில் இது ஒரு அந்த ஒரு தருணம் வந்து பொற்காலமாக மாற்றப்பட்டுள்ளது நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில். அதை நான் அந்த மகிழ்ச்சியோட உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ இந்த கோடை காலத்தில் SNP வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து அன்போடு உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.